வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். நேற்று பருப்பு பொடி செஞ்சோம், இன்றைக்கி கருவேப்பிலை பொடி செய்ய போகிறோம். கருவேப்பிலை நல்லா பெரிய கைப்பிடி அளவுக்கு 1.5 கைப்பிடி எடுத்து அலசி வச்சுருக்கேன். தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு, சின்ன புளியங்கொட்டை அளவு இல்லை நெல்லிக்காய் அளவு சொல்லலாம், குட்டியாக கொஞ்சம் புளி. இது வந்து ஸ்ட்ரென்த் அதிகம், அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். தனியா 1 ஸ்பூன் தனியா, மிளகு ஜீரகம் அரை அரை ஸ்பூன், அப்புறம் பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 5 காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். இதே மாதிரி நல்லா 1.5 கைப்பிடி கருவேப்பிலை அலசி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வந்து ரொம்ப அயன் சக்தி ரொம்ப நிறைஞ்சது, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். சுகருக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலையில் இல்லாத சத்தே இல்லை. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து ரிச் அயன் நிறைய இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு நல்லது, முடிக்கு நல்லது. அதனால் நம்ம இப்போ வந்து கருவேப்பிலை பொடி செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு மாதிரி ஸ்ட்ரென்த்தாக, குழந்தைங்களுக்கும் இல்லாமல் நம்ம பெரியவங்களும் சாப்பிட்றது ரொம்ப அவசியம். முதல்ல கருவேப்பிலையை வறுத்துப்போங்க. இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆனோடனே கருவேப்பிலையை வறுத்துடலாம். அதை வறுத்துட்ருக்கோமா, ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் நான் வறுக்கிறேன். இது வந்து நமக்கு இந்த கருவேப்பிலை வந்து இப்படி ஒடிச்சா உடையணும், அந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பாதி வறுப்பட்டுடுச்சு, இது உடையுது பாருங்கள். இது மாதிரி உடையணும். சிலது வறுபடாமல் இருக்குது, சிலது நல்லா வறுபட்டுடுச்சு. இது மாதிரி உடையிற அளவுக்கு நம்ம வச்சாதான் கெடாமல் இருக்கும். அது ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். இது வந்து ஒரு வாரத்துக்கு தான், ஒரு 4 நாள் தான் வச்சு வரும். ஒரு வாரம் அப்படி தான் வரும். நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். நிறைய செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும், நல்லா வறுத்துடணும். தண்ணியை நல்லா அலசிட்டு நல்லா நிழலில் காய போட்டுட்டு அப்புறம் வறுத்தா சீக்கிரமாக வறுப்பட்டுடும். இல்லை நிழல்லையே வெயிலில் காய வச்சுட்டு வறுத்தா சீக்கிரமாக வறுப்பட்டுடும். இப்போ இது ஓரளவு வறுப்பட்டுடுச்சு பாருங்கள். இப்படி எடுத்து நொறுக்குனீங்கன்னா இது நொறுங்கிடும். நொறுங்குது பாருங்கள், இது அதோட பதம். இப்படி நொறுங்கிடணும் கருவேப்பிலை. இப்போ நொறுங்கிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம பருப்பெல்லாம் வறுத்துக்கலாம். ஃபேன் போட்டு ஆற வச்சுட்டோங்க. நல்லா ஆறினோடனே பவுட்ரு பண்ணிவிட்டு நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்ம கருவேப்பிலை பொடி எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பொடி அரைச்சிட்டு பார்க்கலாம் நம்ம. கருவேப்பிலை பொடி நல்லா அரைச்சாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்படி கொர கொரப்பாக தாங்க இருக்கும். கருவேப்பிலை பொடி சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையில் பல பெனிஃபிட்ஸ் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது நம்ம நல்லெண்ணெய் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிடலாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.